உன்னை வீண் விமர்சனம் செய்தவர்களும் உன்னை கஷ்டப்படுத்தி பார்க்க வேண்டும் என்று நினைத்தவர்களும் தானாக உனக்கு இன்பத்தை அளிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். பகையாக இருந்தவர்களெல்லாம் நட்பு பாராட்ட ஓடி வருவார்கள். என்னுடைய தரிசனத்தை பெற்ற நொடி முதல் உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவு வெற்றியை காணும். உன்னுடைய கனவில் தோன்றி நான் தரிசனம் தருவேன். என்னுடைய காட்சி குறிப்பை உணர்ந்து நீ நடப்பாய், வெற்றி உண்டாகும். உன்னுடைய மனதை அலைப்பாய விடாமல் ஒரு நிலைப்படுத்து. என்னை முழுமையாக நம்பி இருக்கும் உனக்கு என்னுடைய கருணை பார்வையின் ஒளியால் உன் வாழ்க்கையை பிரகாசமாக்குவேன். அதிக அளவு ஆற்றலை, அதிக அளவு சக்தியை வெளிப்படுத்துவேன். உன் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் நீயே தூசியாக கருதக்கூடிய நேரம் வந்து விட்டது. கவனத்தோடு என்னுடைய துணையோடு செயல்பட இருக்கின்றாய். வென்று காண்பித்து விடுவாய். உன் கண் எதிரே அற்புதங்கள் நடக்கப் போகின்றது. இதுவரை நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் காணாமல் போகப் போகின்றது.